வெற்றிவேல் முருகனுக்கே அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கே அரோகரா. வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகா வா வா முருகா வடிவேலா. வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகா வா வா முருகா வடிவேலா. enai adaindha kuttam vinai migundha piththam eri vazhangu veppu வலிபேசா இகலி நின்ற லைக்கு முயல கண்கூலைப்போடு இருமல் என்றுரைக்கும் இவையோடே manaigal pendir makkal thamai ninaindhu sudhdha madhi mayangi vittu madiyAdhE maruvi indrenakku marakatham siRakku mayilil vandhu muthi தரவேணோம். நினைவணங்கு பத்தர் அனைவரும் தழைக்க நெறியில் நின்ற வெற்றி முனைவேலா. நிலை பெரும் திருத்தணியில் விளங்கு சித்திர நெடிய குன்றில் நிற்கும் முருகோனே. தினை விளங்கலுற்ற புனஇளங்குரத்தி செயலறிந்தனைக்கும் மணிமார்பா. திசைமுகன் தீகைக்க அசுரரன்றடைத்த சிறை திறந்து விட்ட பெருமாளே. வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகா வா வா முருகா வடிவேலா. வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகா வா வா முருகா வடிவேலா. மனைகள் பெண்டீர் மக்கள் தமை நினைந்து சுத்த மதிமயங்கி விட்டு மடியாதே மருவி இன்றெனக்கு மரகதஞ்சிறக்கு மயிலில் வந்து முத்தி தரவேணோம். வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகா வா வா முருகா வடிவேலா. வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகா வா வா முருகா வடிவேலா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.